குட்டி பையன் தோட்டத்தில் இருக்கும்போது தாத்தா கிட்ட கேட்குறான், தாத்தா நான் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப்பை அச்சீவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு தாத்தா ரெண்டு பாட் எடுத்துகிட்டு வராரு. பாட்டுக்குள்ளே ஒரு சின்ன செடியும் வெளியில் அவுட் சைடு ஒரு செடியும் நட்டு வைக்கிறாரு. தாத்தா பென் கிட்ட கேட்குறாரு, எந்த செடி வேகமாக வளரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பென் சொல்கிறான், நிச்சயமாக அது தொட்டிக்குள்ளே இருக்கிற செடி தான் நல்லா வேகமாக க்ரோ ஆகும், ஏன்னா அதுதான் சேஃபாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கு தாத்தா ஸ்மைல் பண்ணிவிட்டு சரி பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. நெக்ஸ்ட்டு ஃபோர் இயர் கழித்து பென் அகைன் தாத்தா வீட்டுக்கு வரான். வரும்போது மறுபடியும் இந்த கேள்வி கேட்குறான், தாத்தா நான் வேகமாக வளர்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். தாத்தா சொல்கிறாரு, நம்ம நாலு வருஷத்துக்கு முன்னாடி நட்ட செடியை போய் பார்க்கலாம் அப்படின்றாரு. அதுக்கு பென் பார்க்குறான், வீட்டுக்குள்ளே இருக்கிற செடி ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது, அவுட் சைடு இருக்கிற செடி ரொம்ப பெருசாகவும் பிரான்ச்சஸ் பறந்து விரிஞ்சிருக்கு. இப்போ தாத்தா பென் கிட்ட கேட்குறாரு, எது நல்லா வேகமாக வளர்ந்துருக்குது அப்படின்னு. அதுக்கு பென் சொல்லணும், அவுட் சைடில் இருக்கிற ட்ரீ தான் வேகமாக வளர்ந்துருக்கு. ஆனால் இது எப்படி தாத்தா, நிறைய ப்ராப்ளம்ஸாக ஃபேஸ் பண்ணியிருக்கும்ல காற்று மழையில எல்லாம், அப்படி இருக்கும்போது எப்படி இது இவ்வளோ வேகமாக வளர்ந்துருக்கு, இவ்வளோ ஆபத்தை தாண்டி இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு சொல்லி கேட்கும்போது தாத்தா சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு சொல்கிறாரு, ஆமாம் அவுட் சைடில் இருக்கிற மரம் வந்து நிறைய ப்ராப்ளங்களை பார்த்துருக்கலாம், ஆனாலும் அந்த அதோட அந்த பிரச்சனைகள் தான் அதுக்கு ஸ்ட்ராங்கான ரூட்ஸையும் வேகமாக வளர்கிறதுக்கான ஸ்ட்ரென்த் கிடைக்குது. இது போல தான் நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம கஷ்டங்களும் தடைகளையும் தாண்டி வரும்போது தான் நம்மளும் இந்த ரூட்ஸு போல் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். நம்ம கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கும்போது அதற்கான சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் நம்ம கடந்து வரும்போது தான் ஆண்டவர் நமக்காக வச்சிருக்கிற ஆசீர்வாதங்களை நம்மளால் வாங்கிக்க முடியும். ஸோ கைஸ், பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஓடாதீங்க. ஆண்டவர் உங்களோட இருக்கும்போது அந்த பிரச்சனைகள் தான் உங்களை பார்த்து பயந்து ஓடும்.